கன்னியாகுமரியில் டைடல் பார்க் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் டைடல் பார்க் அமைய உள்ள அனாதை மடம் பகுதியில் தொழில்துறை அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குமரி மாவட்டத்தில் பெரிய அளவில் வேலைவாய்ப்பு இல்லாத சூழல் உள்ளதாகவும் அதனை பெருக்கும் வகையில் டைடல் பார்க் கொண்டுவர உள்ளதாகவும் தெரிவித்தார். குமரி மாவட்டத்தில் இடம் கிடைப்பது பெரிய பிரச்சனையாக இருப்பதாக கூறிய அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா, சுற்றுலா சார்ந்த தொழில்களை கொண்டு வருவதற்கு இரண்டு மூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இங்கே வந்து பெரிய ஒரு வேலைவாய்ப்புக்கான தொழில் தொழிற்பேட்டையோ இல்லை ஒரு டைடல் போன்ற ஒரு பெரிய நிறுவனமோ இங்கே இருந்து எல்லாருக்கும் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துகிற ஒரு சூழல் இதுவரை இல்லாமல் இருந்தது. அதை சரி செய்ய வேண்டும். இங்கே இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு அவங்க இல்லங்களுக்கு அருகாமையில் வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்ல ஒரு அறிவுறுத்தலின்படி இந்த கடந்த கூட்டத்தொடரில் கூட சட்டமன்றத்தில் கூட நம்ம பட்ஜெட்டில் கூட கன்னியாகுமரிக்கு ஒரு சின்ன டைடல் நியோ ஒன்று கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறோம். அதே போல் ஒரு தொழில்பேட்டை இங்கே வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு எல்லாரோட கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இடம் கிடைப்பது உங்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இங்கே கன்னியாகுமரியில் டூரிசம் சார்ந்த தொழில்களை இங்கே கொண்டு, அதாவது நிறைய டீட்டெயில்குள்ளே போவேன்னு நினைக்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. பட் ஒரு ரெண்டு மூணு இடம் நல்ல பேக்வார்டு இடம் பார்த்துருக்கோம். எங்கே வந்து சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சுற்றுச்சூழலோடு இணைந்த ஒரு ஈகோ டூரிசம் ஸ்டைலில் ஒரு சின்ன வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்கான நல்ல இடமெல்லாம் பார்த்துருக்கோம். அதில் எந்த இடம்னு இப்போ சொல்ல முடியாது. ரெண்டு மூணு இடம் இப்போ தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ டைடல் நியோவுக்கும் ஒரு இடமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இன்னொரு இடமும் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு மூணு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்று நிச்சயமாக ரொம்ப நல்லா ப்ராமிசிங்காக இருக்குது. டூரிசம் சார்ந்த தொழில்களுக்கும் அந்த டூரிசம் சார்ந்த வளர்ச்சி திட்டங்களுக்கும் அதன் மூலம் வேலைவாய்ப்பு தருவதற்கு ஒரு ஒரு திட்டமும், டைடல் நியோ போன்ற ஒரு தொழில்நுட்ப துறையில் பிள்ளைகளுக்கு, நமக்கு இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் அந்த பணியும் நிச்சயமாக வெகு விரைவில் கன்னியாகுமரியில் துவங்கும்.